Hello friends, welcome to Priya lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் ரொம்ப ஹெல்த்தான ராகி சிம்லி உருண்டை எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எடுத்துக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தானது, டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ கிட்ஸ் வந்து ஸ்நாக்ஸ் வந்து கேட்குறாங்கன்னா கெடுதலான ஸ்நாக்ஸ் வந்து கொடுக்காம இந்த மாதிரி ஆரோக்கியமான ஸ்நாக்ஸாக வந்து கொடுத்துக்கலாம் நம்ம. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க இந்த வீடியோவை போய் பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப்பு வந்து வேர்க்கடலை வந்து எடுத்திருக்கேங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வந்து எடுத்துக்கங்க. பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல வேர்க்கடலை, அதை போட்டு நல்லா வறுத்துக்கங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கங்க. இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு தோல் வந்து சீக்கிரமாகவே ரிமூவ் ஆகிக்கும். நமக்கு இப்போது கடலை வந்து முழுமையாக வறுபட்டுருச்சுங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா கையால் இந்த மாதிரி பண்ணி விட்டுக்கங்க. நான் வீடியோவில் காட்டுறேன்ல இந்த மாதிரி. நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தோல் வந்து சீக்கிரமாகவே ரிமூவ் ஆகிக்கும். கொஞ்சம் இருந்தால் பரவாயில்ல தோல் நமக்கு. இப்போ இந்த கடலையை மிக்சி ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப அரைக்கணும்னு தேவையில்ல அதுக்கு. நெக்ஸ்ட்டு Brown Sugar வந்து நான் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம கடலை அரைச்சோம்ல அது கூடயே சேர்த்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப அரைக்கணும்னு தேவையில்ல, ஒரு சுற்று விட்டால் போதும் அதுக்கு. ஒரு கப்பு வந்து கேழ்வரகு மாவு எடுத்துக்கோங்க. நல்லா சலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி சலிச்சிட்டேன். அதை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து போட்டுக்கோங்க. உப்பு அரை டீஸ்பூன் போட்டு கையால் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் தண்ணி தான். நிறையா தண்ணி விட்டு கலந்துராதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாகவே விட்டு கலந்து விட்டுக்கோங்க கவனமாக. இப்போ நான் மாவோட கன்சிஸ்டன்சி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும் நமக்கு. இந்த மாவுலேருந்து கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ தோசைக்கல் வந்து எடுத்துக்கோங்க. கல் நல்லா ஹீட்டானதுக்கப்புறமா கொஞ்சமாக கீ விட்டுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல மாவு, அதை கல்லில் போட்டு இந்த மாதிரி பண்ணி விட்டுக்கோங்க. உங்ககிட்ட வாழை இலை இருந்ததுன்னா இந்த மாதிரி பண்ணிவிட்டு அப்புறம் வந்து கல்லில் வந்து சேர்த்துக்கங்க. என் கையில் இப்போ இல்லாதனால நான் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டேன். இந்த சைடு நமக்கு முழுமையாக வெந்துருச்சுங்க. இப்போ இதை வந்து திருப்பி போட்டுக்கலாம் நம்ம. இந்த சைடும் வெந்துருச்சு நமக்கு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா இதை நல்லா சின்ன சின்ன பீசஸாக வந்து இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க.
இந்த சேனலை நீங்கள் நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கேழ்வரகோட பெனிஃபிட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. வெயிட் லாஸ் ஆக இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. கொழுப்பெல்லாம் வந்து குறைக்கும். நம்ம இன்னைக்கு பண்ணுற இந்த சிம்லி உருண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா போன்ஸுக்கு ரொம்பவே நல்லது. நம்ம சேனலில் ஆல்ரெடி ராகி தோசை வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சின்ன சின்ன பீசஸாக வந்து உடச்சி போட்டாச்சுங்க. இப்போ மிக்சி ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருந்தோம்ல வேர்க்கடலையும் நாட்டு சர்க்கரையும் ஒன்றா போட்டு அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்ச கேழ்வரகு பவுடரையும் இதில் சேர்த்துக்கங்க. இப்போது கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம நாட்டு சர்க்கரையெல்லாம் போட்டிருக்கோம்ல, அது நல்லா மெல்ட் ஆகி வரும். அப்போ தான் நமக்கு உருண்டை பிடிக்கும்போது ஈஸியாக இருக்கும். இதுலேருந்து இப்போ கொஞ்சமாக எடுத்து உங்களுக்கு தேவையான சைஸுக்கு வந்து இதை உருட்டிக்கங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான ராகி சிம்லி உருண்டை ரெடி ஆயிடுச்சு. பேலன்ஸ் இருக்கதையும் இந்த மாதிரியே பண்ணிக்கங்க. இதை ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. 10 நாள் வரையும் கெட்டு போகாமல் இருக்கும் அது. இந்த ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்காக எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்க கிட்ஸ் எல்லாம் ஸ்கூல் விட்டு வருவாங்கள்ல, அப்போ டெய்லியும் இதை ஒன்று ஒன்றா கொடுத்துக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தானது இது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் Priya. Thank you so much for watching. Bye bye friends.